தேங்க்யூ ரொம்ப நன்றி அந்த ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னேன் இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஹீரோஸுக்கு பேசுகிறோம் உங்களுக்கு முன்னே எப்படி பேசாதோம் அப்படின்னாங்க நான் என்றைக்குமே உங்கள் ஹீரோ கிடையாது உங்கள் வீட்டு பையன்தான் அண்டு ரொம்ப நன்றி உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்டே பிரசாந்த் நம்ம ஃப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாது அவங்களுக்குலாம் ஓகேவா டைமாக ஓகேமானு நான் கேட்டேன் அப்போ அவங்க சொன்னால் இல்லைன்னா அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்லப்பா நீ போடுப்பா நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்துல நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டணும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க நீங்கள் யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒன்றுமே இல்லாத போயும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லோருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் நான் கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட் ஒன்று டக்குன்னு வந்துடுச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமாலாம் எல்லாமே நம்மளுக்கு தேட்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்க இல்லையான்னு சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டே அது யாருக்குமே தெரியாது பயந்துட்டு சினிமா தான் ஒரு கால் நான் ஒரு டாக்டர் பண்ணுறேன் பண்ணலாம் ஓகே சூப்பர் அண்ணா ஒரு எனக்கு ஒரு பத்து நாள் உங்களுக்கு வேணும் அப்புறம் கலை கேட்டேன் சூப்பராக பண்ணேன் அப்புறம் அவன் எடுத்த ஒரு இது மாதிரி எடுத்தது சின்ன ஒரு பைலட் ஒன்று அனுப்பிச்சான் ரொம்ப நல்லா இருந்துச்சு ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான் ஒரு க்ரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரீன்றான் நான் சொல்கிறேன் ரெண்டேமெண்ட் என்னடா பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்கு போகிறேன் தேட்ருக்காடா தேட்டரே இல்லைன்றாங்க பயமாக இருக்குது பெரிய படம் தான் ஓட்டி பயமா இருக்கிறதா நம்மளும் அது தேட்டருக்கு பண்ணலாம் வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் என்டர்டைன் பண்ணணும் வா தேட்டருக்கு போகலாம் நான் சொன்னேன் ஓகேன்னு சொன்னான் நான் என்ன டாக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன் ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான் அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க ஒரு சினிமா அவர் காப்பாத்துறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல யாரோ ஒரு கிரிக்கெட் டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தட் இஸ் தட் இஸ் த பவர் ஆஃப் சினிமா அதுக்கப்புறம் வரான் எடுக்கிறான் எடுக்கிறான் அப்புறம் ஆஸ் இஷ்யூ தியேட்டருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் இந்த சிறீகா இருக்கட்டும் இந்த கோபாலாக இருக்கட்டும் என்னால் என்னென்ன என்னென்னன்னா ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும் வேறு யாரும் வந்து காப்பாற்ற நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால் அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைமில் அவங்க அம்மா வேறு அவன் கோவிடில் இறந்துட்டான் அவங்க அம்மா என்கிட்ட சொன்ன வார்த்தையை மகளை பார்த்து கொண்டுறாங்க அவ்வளோ பெயின் சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்த ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இன்னைக்கு இந்த படம் தேட்டருக்கு வருது நான் உங்ககிட்ட எல்லாம் அப்படியே ஒன்றியம் கேட்டுக்கிறேன் நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்க ஆதிக்கிறேன் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ரெண்டு அவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோம் எல்லோரும் தேட்டிருப்பாங்க சின்ன படம் முடிஞ்செல்லாம் கெழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே யாருமே காசு எதிர்பார்த்து காசு கொடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல அதனால தான் இந்த படம் இன்றைக்கி ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் ஃபிஃப்டீன்த் தேட்டிருக்கிறது இங்கே காசு இங்கே இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு இங்கே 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 ஒர்க் தான் முக்கியம் இங்கே எங்களை படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஐ கான் சே என்னால் எல்லோருடைய பேரும் சொல்ல முடியல ஐஎம் சாரி அண்டு ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ்ண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்குது மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது மஹேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்குது எப்படி அப்படின்ட்டு அது அதே அது எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல நானும் வந்துட்டு என் டிராயிங் மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண முடிஞ்சதுனால நான் திருப்பி ஒரு லேபிளில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு ராஜா காமராஜனாக ஒரு பத்து எபிசோடு குடித்தார் என்னால் பண்ண முடிஞ்சிது இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறேன் எனக்கு வேற ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க ட்ரைங் மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் அவர் கேட்டுக்கிறேன் சினிமா நல்லா இருக்குன்னா நீங்கள் எல்லாேருமே தேட்டருக்கு வரணும் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்புலாம் கிடையாது நாங்கள் ஒரு பதினஞ்சாந்தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளோதான் அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும் ஸோ எல்லோரும் தேட்டிருப்பாங்க இந்த படம் பாருங்கள் ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு யூ ஸோ மச் ஃபார் எவ்ரித்திங் தேங்க்யூ எல்லாேருக்கும் வணக்கம் நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டேன் நாங்கள் டூ இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது ஃபைனலி AMIGA மிக கேரேஜ் இஸ் RELEASED ரிலீஸ்டு நான் விரலுக்கு எல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான் ஸோ இப்போ தான் ரிலீஸ் போகுது ரொம்ப சந்தோஷம் இருக்குது எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில் ஜாயின் பண்ணும்போது தமிழ் அவ்வளோ தெரியாது இப்போது ஓரளவுக்கு மேலே நல்லா பேச ஆரம்பிச்சுட்டுன்னு நினைக்கிறேன் ஸோ மஹி ஹால் காஸ்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் ப படம் பாருங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி ஃபாஸ்ட் திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்